டாப் குவாலிட்டியான மாடுனா கலர் பார்த்தீங்கன்னா ஒயிட் மெஜாரிட்டியான மாடு. HFல ஒயிட் மெஜாரிட்டியான மாடுனா ஹெவி Size மாடு, ரெண்டாவது ஈத்து மாடு.
Okay brother. ம்
வயசு பார்த்தீங்கன்னா ஆறாப்புலேருந்து கடப்பழுப்பம் துளி துளியாக முளைக்குது. நல்லா காட்டு மேய்ச்சல்ல இருந்த மாடு தான். ரெண்டு காலும் பாருங்கள், அண்ணாங்கல் போட்டு மேய்ஞ்சிக்கிட்டு இருந்த மாடு தான்.
Okay brother.
நல்ல எலும்புக்கான பியூர் ஒயிட்னா, அங்கங்கே லைட்டாக தான் கருப்பு இருக்கும். பியூர் ஒயிட் மெஜாரிட்டியான மாடு.
நல்ல பெருங்கூட்டான மாடு என்ன பிரதர்?
காம்பு ஹெவி சைஸ் மாடு, ரெட்டும் போது நல்ல நெய்க்கட்டான மாடு, எலும்பு கனமான மாடுனா.
ஓகே ஓகே.
காம்பு பார்த்தீங்கன்னா ஊசி காம்பு.
ம் நல்ல கருங்காம்புண்ண பிரதர்.
கலர் பார்த்தீங்கன்னா ரோஸு கருப்பு மிக்ஸ் ஆன கலரில் இருக்கணும்.
Okay brother.
Heavy size மாடு, 25 லிட்டர் கறவை வரும்.
ம்
இன்னும் கண்ணு போகிறதுக்கு 10 நாள்லேருந்து 15 நாள் ஆகும். நல்ல எலும்பு கணம், ரெட்டும் போது நெய்க்கட்டான மாடு.
ஓகே பிரதர். குணமா எப்படி இருக்கு?
குணத்தில் அருமையாக அரியா புள்ள மாதிரி நல்ல குணமான மாடு.
ஓகே.
நல்ல கால், நாலு கால் ஊக்கமான கால்னா.
ம்
எலும்பு கணம் எல்லாம் மாட்டில் பார்த்துட்டு யாரும் எந்த குறையும் சொல்ல முடியாது. பொருள் தெளிவான பொருள், சுழி தப்பு எதுவுமே கிடையாது.
குறையே சொல்ல முடியாது என்ன பிரதர்? ஓகே.
நல்லா நகை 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 மாடு கட்டுதல் கிடையாது, அந்துசாக இருக்கும்.
ம்
பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும் மாடு. கறவையில் நல்ல கறவை வரும்.
நர மொட்டை எப்படி இருக்குண்ணே? எவ்வளோ சுருக்கு காட்டுங்க பார்ப்போம்.
பாருங்கள் எவ்வளோ சுருக்கு இருக்குது பாருங்கள்.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்?
நல்லா சுருக்கு ரெட்டவரி மடி செட்டில் அமைஞ்சிருக்கு.
ம் ஓகே ஓகே பிரதர்.
நல்ல குணத்தில் தங்கம், நல்ல குணம், நல்லா நரம்பு தார மடியும் நரம்பு தார எப்படி இருக்குது பாருங்கள்.
ம்
எந்த குறையும் சொன்னாலும் மாடு நல்லா பேக் வெயிட் பாருங்கள்.
சூப்பர் மாடுண்ணே.
ரெட்டும் போது நல்லா இதெல்லாம் 10 கண்ணுக்கு தாராளமாக வச்சிடலாம், ஒன்றும் பயப்பட தேவையில்லாம்.
நல்லா 10 வருஷ காலங்கள் வச்சுக்கலாம் பிரதர்? Okay brother.
ஓகேண்ணா.